ஏய், எங்கடா உங்க ஹீரோ? பெட் எவ்வளோ?
Two hundred, three hundred,
Two fifty, three fifty,
மச்சான், நம்ம கிட்ட முன்னூத்தி ஐம்பது ரூபா தான்டா இருக்கு.
four hundred, six hundred.
five hundred, seven hundred.
ஆ okay okay done.
Cash.
டேய், என்கிட்ட முன்னூத்தி ஐம்பது தான் இருக்கு, மீதிக்கு எங்க போறது? டேய், அது கோல்ட் ரிங்டா.
ம்
டேய், டென்ஷன் ஆகாதடா. ஆட்டத்துல ஜெயிக்க போறது நம்ம, தோக்க போறது அவனுங்க. காசை வாங்க போறது நம்ம, குடுக்க போறது அவனுங்க.
எஸ் எஸ்.
டேய் விஜய், நீ போடா.
இந்த தடவை வேற எவனும் வேணாம்டா, நீ போடா. டேய் வருண் எங்கடா?
ஏய்
ஹே, உன் ஆள் வந்துட்டான்டி.
அதுக்கு
அவன் வரதே உனக்காக தானடி.
அண்ணா நான் வந்தது அவனுக்காக இல்ல, நீ வாய மூடு.
ம்,
ஹாய்,
உனக்கு தாண்டி ஹாய் சொல்றான்.
Waste fellow.
உங்களை வேஸ்ட் ஃபெலோன்னு சொல்றான்.
என்கிட்ட பிடிக்காதது ஏதாவது இருந்தா சொல்ல சொல்லுங்க ப்ளீஸ்.
அப்ப அவனை அழ சொல்லு.
அது நீங்க அழுவணுமா?
ரெண்டு வருஷமா அழ விட்டுட்டு தான் இருக்கா, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு அழ விட போறா?
அப்ப இருபது வருஷத்துக்கு முன்னாடி போக சொல்லு.
நீங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி போகணுமா?
நான் இருபது வருஷமா?
ஆ.
சரி, அப்படியே தான் உங்க அப்பா ஒத்துக்குவாரா?
எதுக்குடி எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க? சும்மா இருங்க.
என்னாச்சுடா?
தோத்துட்டோம்.
மேட்சும் போயிருச்சு, என் ரிங்கும் போயிருச்சு.
எத்தனை ரன்ல தோத்து போன?
நாலு ரன்.
சிக்ஸ் அடிச்ச. உனக்கு ஏதாவது ப்ராப்ளமா?
நான் சிக்ஸ் அடிக்க ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். One ball please.
அவன் ஃபிக்ஸ் பண்ணிட்டானா? போய் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணு. அவனோட ஓடி போயிடுவான்.
ஏய்.
சூப்பர் மச்சி.
டேய், நரசிம்மா பிரச்சனை எதுக்குடா?
பயந்தாங்குழி பையல விடுறா. என்னோட ரிங்கு.
சரி மச்சான், இப்ப ஆட்டம் முடிஞ்சதில்ல.
ஓடி போயிட்டு ஆட்டம் முடிஞ்சதுன்னா சொல்ற, புடிங்கடா அவன.
போடுறா இவனை இன்னைக்கு.
Yeah, I'm in love.
உன் மனம் அங்கேயே, நான் இல்லை இங்கேயே, உன் பெண்ணே தொடர்கிறேனே. கரையும் உன் இதயத்திலோ உயிரோடுதான் காதலை பார்ப்பேனே.
விலகி போவாயோ நீ என்ன செய்ய நான் எங்கு நானா இல்லை. ஓவரம் ஆகாயம் பிரீத்தி பிரீத்தி கிடைத்தால் கொண்டாட்டம். நாராரா கலவரம் பிரீத்தி பிரீத்தி சொல்லடி சம்மதம்.
Picture, saw your picture, wanna be with you, let me get you. First time I met her, like a jet setter, wanna get her, cause I'm go, go, get her. You ladies got this happily, you make my heart skip easily. Slowly I'll be rolling into the calling of my destiny. I'm in love, uh, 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 oh. I'm in love.
நீ கண்ணால் பார்க்கும் போதே நான் காதலில் தொலைந்திடுவேனே. மாயம்டா அந்த பெண்ணடா, அது அவளின் காதல் தானே. அந்த நாளெல்லாம் உன் நினைவு வதைக்காதே வலிப்பதெல்லாம் அடி உனக்கு தெரியாதா? தொண்டையில் புறையேறுமே உன் ஞாபகம் வந்தா. அடி உன்னால் யுத்தங்கள் நடக்குதடி எந்தன் நெஞ்சிலே. பெண்ணே எனக்கேதேனும் ஆவதற்குள் உன்னை கண்டு ஆசை கொள்வேன். ஓவரம் ஆகாயம் பிரீத்தி பிரீத்தி சொல்லடி சம்மதம்.
I'm in love, uh, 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 oh. I'm in love.
உன் கண்கள் மின்னும் போதே கன்னத்தில் வெட்கம் ததும்புதே. நேராக நான் பார்க்கிறேன் பண்பாட்டு தமிழச்சி அழகினை. விருப்பத்தை அத்தனையும் ஒழித்தேனே என் மனதை தெளிவாய் சொன்னேனே. நேற்றென்பது அது நாளை இல்லை தள்ளி போகாதே. கண்களால் நீ கொல்லாதே என்னை உயிர்ப்பேனே கண்ணசைக்க இப்போதே. காலமுன் அறிந்த கனவை நனவாக்க காதல் செய்வேன் இப்போதே.
Hi mummy.
அடச்சே, என்ன அப்படி கூப்பிடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
ஹாய்மா. ஓகே தானே?
ம் சரி,
ஆமா, அந்த ஆள் போயிட்டாரா?
வாயிலேயே சூடு வச்சிருவேன்.
அப்பா கிளம்பிட்டாராம்மா?
ம் இருக்காரு.
அப்படியா? அப்ப நான் கிளம்புறேன், பாய்.
ஹே, தோசையை சாப்பிட்டு போடா.
லதா,
நீ சாப்பிட்டேரு.
ம்
இந்தாங்க.
அவ எங்க?
ஆ இருக்கான், டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
ம், எப்ப வரான் எப்ப போறான்னே தெரியல. இப்படி எத்தனை நாளைக்கு?
ஸ்டார்ட்.
இந்த காலத்துல பசங்க எவ்வளவு பிளானிங்கா இருக்காங்க. ஸ்கூல்ல படிக்கும் போதே எந்த காலேஜ்ல சேரணும், எந்த வேலை பார்க்கணும்னு முடிவெடுக்கிறாங்க.
யார் கீழே எய்ம்ஸ்? எனக்கு இருக்க எய்ம்ஸ்.
எய்ம்ஸ் வேற, ட்ரீம்ஸ் வேற. ஏதாவது வேணும்னு நினைக்கிறது ட்ரீம், அதை சாதிக்க நினைக்கிறது எய்ம்.
என்ன சாதிச்சாலும் அதுல பர்பஸ் வேணும். பர்பஸ் இல்லாம எய்ம் வராதுமா. பசி எடுக்கும் போது சாப்பாடு வேணும்னு தோணும். பசியோட பர்பஸ் சாப்பிடணுங்கிறது எய்ம்.
ஹே, வாய் மட்டும் தோசை சாப்பிட்றான்.
எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
ரோஷத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்லை.
என்னங்க நீங்க கூட?
என்னோட வாழ்க்கை பூரா கடையிலேயே கழிஞ்சிடுச்சு. எதை சாதிச்சேன்? இந்த பிசினஸ வச்சு வாழ முடியுமே தவிர சம்பாதிக்கவே முடியாது. பெரிய பெரிய ஷாப்பிங் மால் வந்ததுனால சின்ன சின்ன கடைங்கள்லாம் அடிபட்டு போச்சு. இவன் கூட என்ன மாதிரி ஷாப்பை திறந்து வச்சுக்கிட்டு எவனாவது வருவானான்னு எதிர்பார்க்க கூடாது. நிம்மதியா ஏசி ரூம்ல உட்காந்து வேலை பார்த்து சந்தோஷமா வாழணும். இவனுக்கு எப்ப புரியும்னு தெரியல.
அவன் சீக்கிரம் புரிஞ்சுப்பாங்க, சின்ன பையன் தானே, அவனுக்குன்னு ஒரு டைம் வரணும்.
டைம் வராது லதா, அது கடந்து போயிடும்.